வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பீக்கங்காய் கடைசலுங்க. அதுக்கு வந்து குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றுறேன், கடலெண்ணெய் ஊற்றுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம் சேர்த்திக்கலாம். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பீக்கங்காய் கடைசல். சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா சேர்த்திக்கலாங்க. பூண்டு கூட ஒரு பல்லு சேர்த்திக்கிறேன்னா சேர்த்திக்கலாம், நான் சேர்த்துல. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா பீக்கங்காயை சேர்த்திக்கலாம். பீக்கங்காய் வந்து ஒரு பீக்கங்காய் தான் நான் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு நேரத்துக்கெலாம் செய்யறேன்னா இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சுக்கலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பீக்கங்காய் உடம்புக்கும் நல்லதுங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறமா மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் தூள் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா நம்ம மிளகா சேர்த்திருக்கிற காரத்துக்கு அந்த ஃப்ளேவருக்காக இதெல்லாம் சேர்த்துறோம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக, சாம்பார் தூள், குழம்பு மிளகாய்த்தூள் மூணுமே சேர்த்திக்கிட்டு நல்லா பெரட்டி விட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கணுங்க. ஏன்னா பீக்கங்காயே தண்ணி விட்டு வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு 3 விசில் விட்டோம்னா போதும், நல்லா வெந்து வந்துடுங்க. உங்களுக்கு என்னோட இந்த சுவை 6 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம்னு 2 கோலம் சேனல் வச்சுருக்கிறேன். அந்த சேனலையும் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சேனலில் இருக்கிற வீடியோவும் யூஸ் ஆகுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான அழகான கோலங்கள் நிறைய இருக்குது 2 கோலம் சேனல்லையுமே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுனாலும் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சுவை 6, ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம் இந்த 3 சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க என்னோடய வீடியோக்கள் எல்லாமே. ரொம்ப ஈஸியான சமையல் செய்யலாம் இந்த சுவை 6 சேனல் பார்த்தீங்கன்னா. இப்போ 3 விசில் விட்டு எடுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். லைட்டாக மசிச்சு எடுத்துக்கலாம், அருமையாக இருக்குங்க. ரொம்ப மசிச்சிடக்கூடாது, காய் காயாக தெரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சூப்பரான பீக்கங்காய் கடைசல். Thank you.